கேக்குதாங்க பாஸ்டர்?
கேக்குதுங்க.
இந்த வாரம் நம்ம இயற்கை செய்தியா என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மரத்தை குறித்து தான். அதற்கு முன்னதான ஒரு வசனம், வேத வசனம், ஆதியாகமம் ஒண்ணு இருபத்தி ஒன்பது. பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமா இருக்க கடவுது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். பொதுவா மரம்னு எடுத்துக்கிட்டா மரத்தை பத்தி பார்க்கும்போது இந்த பூமியில வந்து மனிதர்கள் உட்பட அனைத்து வகை உயிர்கள் வாழ்வதற்கு ஒரு இன்றியமையாத இயற்கையின் படைப்பாதான் நம்ம மரங்கள் பாக்குறோம். ஒரு சில மரங்கள் வந்து வீடு கட்டுற கட்டுமான பணிகளுக்கு பயன்படுது. ஒரு சில மரங்கள் பார்த்தோம் அப்படின்னா வாசனை திரவியங்கள் செய்வதற்கு பயன்படுது. சில வகை மரங்களை பார்க்கும்போது உயிர்கள் கூட மதி மயங்கத்தக்க நறுமணம் கொண்ட பூக்கள் பூக்க பூக்கிற மரமா பார்க்கப்படுது. அதே நேரம் பெரும்பாலான மரங்கள் ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுக்கு ஏற்படுகிற நோய் பாதிப்புகளை குணப்படுத்துற குணங்களை கொண்டதா இருக்குதுன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அப்படியேப்பட்ட மரங்கள்ல நாம இன்னைக்கு பார்க்க போற மரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அசோக மரம். இது பேபேசி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த மரம் நம்ம இந்திய மாநிலமான ஒடிசா, இத மா அந்த ஒடிசா மாநிலத்தினோட மாநில மலர் அப்படி இந்த மரத்துல பூக்கக்கூடிய அந்த பூவை வந்து ஒடிசா மாநிலத்தினோட மாநில மலரா வச்சிருக்காங்க. இந்த மரம் எங்கெல்லாம் பரவி காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான்ல இருந்து மேற்கிலும், இந்தியா மற்றும் பங்களாதேஷ் வழியா கிழக்கிலும், கிழக்குல இருக்கக்கூடிய மியான்மர் வரையிலும், வடக்கே பூட்டான் மற்றும் நேபாளத்திலிருந்து தெற்கே இலங்கை வரையிலும் இந்த மரம் வந்து பரவி காணப்படுது. இது வந்து முதன்மையாக பருவகால வறண்ட வெப்பமண்டல காடுகள்ல வந்து இது வளருது. ஆஹ் இது ஒரு மழைக்காடு மரம்னு சொல்லலாம். இந்த அசோக மரம் வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா ஒரு அழகிய பசுமையா மனம் கொண்ட மலர்கள் ஆஹ் பூக்கக்கூடிய ஒரு மரமா மதிப்பிடப்படுது. இது ஒரு அழகா எப்படி இருக்கும் அப்படின்னா பார்வைக்கு அழகா இருக்கும், சிறியதா இருக்கும், நிமிர்ந்து ஒரு பசுமையான மரமா காணப்படும். இதனுடைய இலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா அடர்த்தியா கொத்தா வளரக்கூடிய ஒரு ஆழமான பச்சை இலைகளை கொண்ட மரமா காணப்படும். இதனுடைய மலர்கள் எப்ப பூக்கும், இதனுடைய பூக்கும் காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரியில இருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதனுடைய மலர்கள் வந்து பூக்கக்கூடிய காலமா இருக்கு.
இதனுடைய மலர்கள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரகாசமான ஆரஞ்சு மஞ்சள் நிறத்துல அஹ் இருக்கும். இது வாடி போறதுக்கு முன்னாடி இதன் நிறம், இந்த ஆரஞ்சு மஞ்சள் நிறம் எப்படி நிறம் மாறும் அப்படின்னா சிவப்பு நிறமாக மாறும். இது ஒரு காட்டு மரமாக அஹ் அசோகம் வந்து அஹ் பார்த்தாலும் இது வந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு அஹ் அழிந்து வரக்கூடிய ஒரு மரமா, ஏன்னா இதை நிறைய பேர் அதிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுனால இதன் வந்து உம் இயற்கை வாழ்விடங்கள்ல இது அரிதாக தான் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நமக்கு எந்தெந்த வகையில மருத்துவ பயன்களா பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அசோக மரத்தினோட பல்வேறு பாகங்கள் வந்து நிறைய மருத்துவ குணங்களுக்கு பயன்படுது. அது எந்தெந்த பாகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய மரத்தினுடைய பட்டை, அந்த பூக்கள், அதனுடைய இலைகள் உட்பட பாரம்பரியமாக ஆயுர்வேத மருத்துவத்துல அஹ் சிகிச்சை குணமளிக்கக்கூடிய ஒரு மருந்து பொருளா இது பயன்படுத்துறாங்க. பெண்களுக்கு வந்து குறிப்பா சொல்லணும்னா கர்ப்பப்பையில ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் இது வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாம செரிமான பிரச்சனைக்கும் இந்த சாறை வந்து அந்த பட்டையில தயாரிக்கிற சாறு வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாம நீரிழிவு, அலர்ஜி இது போன்ற வியாதிகளுக்கும் இந்த அஹ் அசோக மரத்தினோட பட்டை வந்து இலை, பூ இதெல்லாம் வந்து மருந்தா பயன்படுத்துறாங்க. இந்த மரம் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறத ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. இது ஒரு மர இனமா இருந்தாலும் அசோக மரம் வந்து அமைப்புல வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது மண் பாதுகாப்பிற்கு, மண் அரிப்பை தடுத்து பறவைகள் மற்றும் பிற வன விலங்குகளுக்கு நிழல் தரக்கூடிய வாழ்விடத்தை வழங்குது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதனுடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா இது அழகிய முறையில இருக்கிறதுனால தோட்டம், பூங்கா, அஹ் சில இயற்கையை பராமரிக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு இந்த இந்த தலங்கள்ல இதனுடைய அழகிய மதிப்பை வந்து சேகரிக்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல இதை பராமரிச்சு வராங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்படி வந்து நம்ம பாக்குற இந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த மரத்தினோட பயன்களையும் பாக்குறோம். அது நமக்கு தரக்கூடிய நன்மைகள், அஹ் மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் நம்ம பாக்குறோம். இந்த மரம் தானா தன் தன்னுடைய காலத்துல அது எந்த க பருவத்துல அது பூ பூக்கும் அது அப்படிங்கிற காரியத்தையும் நம்ம பாக்குறோம். அதே போலதான் ஆண்டவர் வந்து நம்ம இந்த இயற்கை செய்தியின் வாயிலாக நமக்கு என்ன கற்றுத்தர வரார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். மனிதர்களுக்கான ஒரு முடிவையும் சோதனையும் விளக்குவதற்கு வந்து பெரும்பாலும் மரங்களை வந்து தேவன் வந்து ஆவிக்குரிய அர்த்தத்துல நமக்கு பயன்படுத்தியிருக்கிறாரு. நிறைய உதாரணங்கள், உவமைகள், ஆஹ் தீர்க்க தரிசன வார்த்தைகள்ல கூட மரங்களை குறிச்சு மரங்களுக்கு ஒப்புமையா மனிதர்கிட்ட ஆஹ் வேத வாக்கியங்களை குறித்து நம்ம கிட்ட பேசியிருக்கிறாரு. அப்ப ஒரு மரம் வந்து எப்படி அது தானா தனித்து விடப்பட்டா அது வந்து கனி கொடுக்காது, ஏற்ற காலத்துல அது தனியா தன் கனியை கொடுக்காதுங்கிறத நம்ம அறிகிறோம். அதே போலதான் நாமளும் சொந்த பலத்தினாலும் ஞானத்தினாலும் நம்மளால என்ன பண்ண முடியாது, கனி கொடுக்க முடியாது.
இயற்கையோட காரியங்களை நாம கவனிக்கும் பொழுது தேவ ஆவியானவரோட வழி நடத்துறதுனால தேவ வார்த்தையின் பாடங்களை நம்ம என்ன பண்ணலாம், ஆழமா புரிந்து கொள்ளலாம். எப்படி அந்த மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த குணங்கள், அந்த மரத்தினுடையில இருந்து பெற பெறப்படக்கூடிய பட்டை, அந்த பூ, இதெல்லாம் நமக்கு மருத்துவமா பயன்படுதோ, அது ஏற்ற காலத்துல அது பூவை கொடுக்குது. அதே போலதான் கடவுள் வந்து நம்ம கிட்டையும் ஏற்ற காலத்துல கனி கொடுக்கும்படியான காரியங்களை எதிர்பார்க்கிறாரு. அப்ப நம்மளோட நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் எவ்வளவு அறிவா இருந்தாலும் நம்மளால என்ன பண்ண முடியாது, சொந்த பலத்தினால எதையும் செய்ய முடியாது. நாம கடவுளோட இசைந்திருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், கனி கொடுக்க முடியும். இதை யோவான் ஆஹ் பதினஞ்சாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இந்த வேத வசனத்திற்கு ஏற்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவர்களாக, அனைதினமும் தேவனுடைய வார்த்தையின்படி கேட்கிறவர்களாக நடக்கும்போது நாமளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மரத்தை போல இயற்கையில தேவன் மரத்தை குறித்து நமக்கு எடுத்து சொன்ன உவமையை போல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கனி கொடுக்கிறவர்களாக மாறலாம். தேவன் கொடுத்த இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி. சபையோருக்கும் நன்றி. ஆமென்.